வானில் போகும் பறவைகளாய் நீயும் நானும் பிறந்திடலாம். உலக.
விவசாயத்துல உங்களுக்கு ஒரு ரூபாய் புண்ணியம் இல்லை, பச்சிங்கன்னா தான் சொல்லிட்டேன் நான். மானத்தை வாங்கி தொலையாது. ஓகேவா?
ஆ, நீ பேசணும், யார் பேசணும்லாம் தெரியாது. நீ பேசுனது தெரியுங்க, யார் பேசுனது தெரியாது கவலை.
அடி வாங்காத சொல்லிட்டா?
ஆ சொல்லு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க, இங்க நான் வெறும் முந்நூற்றி ஐம்பது ரூபாய் எடுத்துட்டு போனேன். முந்நூற்றி ஐம்பது ரூபாயில ஐம்பது ரூபாய் பெட்ரோல் போட்டேன். மீதி முந்நூறுரூபா. முந்நூறு ரூபாய்க்கு நான் என்னென்ன காய் வாங்கியிருக்கிறேன்றத பாருங்க, சரிங்களா? ஏன்னா வந்து இதே இந்த மாதிரியே நான் ஐநூறுரூபாய் எடுத்துன்னு போய் கூட பத்தாம எத்தனையோ டைம் வந்துக்கிறேன். அவ்வளோ விலை வித்துச்சு காய்ங்க. இப்போ வந்து பாருங்க, நான் வெறும் முந்நூறுபாயில எல்லாமே தேவையானது வாங்கிட்டு வந்திருக்கேன். என்னென்ன வாங்கி வந்திருக்கேன்னு பாருங்க. வாங்க, இது பாருங்க, தக்காளி அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. காமிக்கிறேன் இருங்க உங்ககிட்ட. இதுக்கு நான் தனி ஒரு பேக் எடுத்து போயிட்டேன். ஏன்னா போன டைம் தக்காளிக்கு பேக் இல்லாமல் ரெண்டு கிலோவா நான் தான் வாங்கிட்டு வந்தேன். இப்போ பாருங்க, இது வந்து நாலு கிலோ தக்காளிங்க, ஐம்பது ரூபாங்க எங்கள் ஊரில். உங்கள் ஊரில் எவ்வளோன்னு சொல்லுங்கள். செம்ம. இது வந்து எப்படின்னு சொன்னால், இவ்வளோ நாள் வந்து நான் உங்களுக்கு இங்கே பாருங்க, வேலு இவ்வளோ நாள் வந்து உங்களுக்கு வந்து நான் வேலூர் மார்க்கெட் தான் சுற்றி காமிச்சிருக்கேன். ஃபுல் வீடியோவும் போட்டிருக்கேன், லைவ்லேயும் வந்திருக்கேன். ஆனால் இப்போ நம்ம போனது எங்கன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டு பக்கத்துலேயே வந்து உழவர் சந்தைன்னு இருக்கும். கொஞ்சம் ஸ்டாப் பண்ணு. எங்கள் வீட்டு பக்கத்துலேயே உழவர் சந்தைன்னு இருக்குங்க. இங்கே வந்து வாரத்துக்கு ஒரு முறைலாம் கிடையாதுங்க. தினமுமே காலையில் வந்து ஆறு மணிலேருந்து பதினோரு மணி வரையுமே அந்த உழவர் சந்தை இருக்கும். ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதாவது எப்படின்னா, இந்த வேலூர் சுற்றி இருக்கிற கிராமத்தில் விளையிற காய்ங்களாம் அங்கே வந்து எடுத்துன்னு வந்து விற்பாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஹைப்ரிட் தக்காளி அந்த மாதிரி கிடையாதுங்க. இது நாட்டு தக்காளிங்க. இது வந்து புளிப்பு அப்படியே நல்லா இருக்கும். எனக்கு இந்த மாதிரி தக்காளி ரொம்ப பிடிக்கும். ஒரு சிலருக்கு புளிப்பு பிடிக்காது, எனக்கு இந்த புளிப்பு தான் பிடிக்கும். அதனால இது வந்து நான் நாலு கிலோ வாங்கிக்கினேன். இதில் தக்காளி தொக்கு வச்சு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கீரை கத்தைங்க ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி வரையும் இருபத்தி அஞ்சு ரூபான்னு வாங்கினேன். ஒரு கத்தை இருபத்தி அஞ்சு ரூபாய். இப்போ ஒரு கத்தை வந்து பத்து ரூபாய். எவ்வளோ டிஃப்ரெண்ட்டுன்னு பாருங்க. பாதிக்கு பாதி கூட கிடையாது. பதினஞ்சு ரூபாய் ஒரு கத்தை மாலை வந்து லாபம் வச்சாங்க. இப்போ வந்து நான் பத்து ரூபான்னு சொல்லிட்டு ரெண்டு சிறுகீரை வாங்கிட்டு வந்திருக்கேங்க. ஐயோ, பொன்னாங்கண்ணி வாங்க மறந்துட்டேன். அப்பவும் பொன்னாங்கண்ணி மறந்துட்டேங்க. சாரி, அந்த இடத்துல இல்லையாங்காட்டி அந்த மைண்டில் ஞாபகமே வரல. அது வாங்கிக்கணுங்க. இங்கே பாருங்க, முன்னெல்லாம் கொத்தமல்லி தனி வாங்கணும், கறிவேப்பிலை தனி பத்து ரூபான்னு வாங்குவோம். இங்கே பாருங்க, இப்போ மூணுமே கொத்தமல்லி, புதினா, கறிவேப்பிலை மூணுமே பத்து ரூபான்னு தாங்க வாங்கி வந்தேன் நான். பாருங்க எவ்வளோ லாபம் பாருங்க, எப்படிலாம் விற்கிறாங்கன்னு. அதுக்கப்புறமா இருங்க, டப்பா வருது. இது வந்து அவரைக்காங்க.
கீழே கொட்டிக்காடு.
ஒரே நிமிஷம்.
ம்.
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பேக்லேருந்து எடுக்கிறதுக்குள்ளே உங்களுக்கு லேட் ஆகும் காமிக்கிறதுக்கு. அதனால நான் வந்து எடுத்து அழுக்கழுக்காக வச்சுட்டேன். நான் என்னென்ன காய் வாங்கினேன்னு மட்டும் உங்களை ஷார்ட்டாக சொல்லிக்கிறேங்க. இங்கே பாருங்க, சின்ன வெங்காயம் கிலோ எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஒரு காலத்தில் நூற்றி முப்பது நூறுரூபாய் கிலோ கம்மி ஆகாம இருந்துச்சு. இப்போ வந்து நான் நாற்பது ரூபான்னு சொல்லிட்டு ஒரு கிலோ வாங்கி வந்திருக்கேங்க. வேலூர் மார்க்கெட்டில் எவ்வளோன்னு எனக்கு தெரியல. ஏன்னா நான் வந்து ஒரு மூணு வாரம் ஆயிடுச்சுங்க வேலூர் மார்க்கெட் போய். நான் இப்போ இங்கேயே தான் போயின்னு இருக்கேன். ஏன்னா இங்கே ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கிறதுனால சரி நம்ம இங்கேயே வாங்கிக்கலாம். ரெண்டுமே ஒரே ரேட் தான். சாயங்காலம் போத்தா தான் நான் அங்கே போவேன், காலையில் போத்தா நான் இங்கேயே வாங்கிடுவேன். ஒரு கிலோ இது வந்து ஒரு கிலோ நாற்பது ரூபான்னு சொல்லிட்டு வாங்கினாங்க. பெரிய வெங்காயம் பார்த்தீங்கன்னாக்கா இருபத்தி எட்டு ரூபாவை நோன் போட்டாங்க. முப்பது ரூபாய்க்கு நான் வாங்கிக்கினேன். இருபத்தி எட்டு ரூபாய் கிலோ. இதுவும் அதுவும் டிஃப்ரெண்ட் பாருங்க எப்படின்னு சொல்லி தெரியல. ஏன்னா வெங்காயம் விலை ஒன்றும் குறையாமே இருக்குது. இந்த இந்த கேரட் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ரூபாய் கிலோன்னு சொன்னாங்க. நான் வந்து இருபது ரூபாய்க்கு போட்டுக்கினேங்க. ஏன்னா வந்து ஒரு கிலோ பதினஞ்சுக்கு என்கிட்ட அஞ்சு ரூபாய் சில்லறை இல்லை, அதனால நீங்கள் இருபது ரூபாய்க்கு சேர்த்து போட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து பீட்ரூட், ஆ பீட்ரூட் வந்து இருபது ரூபாய்க்கு வாங்கிக்கிறேன். இது வந்து கேரட்டும் வந்து இருபது ரூபா தாங்க கிலோவே. போன வாரமும் இது இருபது ரூபா தான் இருந்துச்சு, இந்த வாரமும் இருபது ரூபா தான் இருந்துச்சு. பீட்ரூட் மட்டும் போன வாரம் வந்து இருபது ரூபா இருந்துச்சு, அஞ்சு ரூபா கம்மியாயிருக்கு. அதே மாதிரியே பாருங்க அவரைக்காய். இந்த அவரைக்காய் எவ்வளோ இருக்குன்னு நீங்களே சொல்லுங்களேன். இதெல்லாம் ஒரு காலத்தில் நான் வந்து எழுபது அறுபதுன்னு சொல்லிட்டு இது பண்ணிப்பேன். இப்போ வந்து பத்து ரூபாய்க்கு தாங்க வாங்கினேன். அவரைக்காவும் பத்து, இந்த வெண்டைக்காவும் பத்து ரூபா தான். இந்த கத்திரிக்காய் மட்டும் போன டைம் வந்து இருபத்தஞ்சு ரூபாய் கிலோன்னு போட்டாங்க. இந்த டைம் வந்து முப்பத்தி ஏழு முப்பத்தி நாலு ரூபாய் போட்டிருந்தாங்க. நான் வந்து ஏன்னா போன டைம் நான் ஒன் கேஜி தெரியும் எனக்கு விலை இது எப்படியா இருந்தாலும் ஏறுன்னு. போன டைம் ஒன் கேஜி வாங்கி வந்து வச்சிருந்தேன், அதுலேயே இருக்குது. அதனால என்ன பண்ணிட்டேன், நான் வெறும் கால் கிலோ பத்து ரூபான்னு மட்டும் வாங்கிக்கணும் வந்தேன். முந்நூறு கிராம் வந்துச்சு, பத்து ரூபாய்க்கு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் பாருங்க, இந்த லெமன் மட்டும் இந்த வெயில் சீசன் கம்மியாகவே மாட்டேங்குதுங்க. நாலு லெமன் வந்து இருபது ரூபாங்க. ஒரு லெமன் வந்து அஞ்சு ரூபா கணக்கில் போடுறாங்க. இது மட்டும் நம்மளுக்கு கட்டுப்படி ஆகலை. ஏன்னா எங்கள் வீட்டில் எப்படி பார்த்தாலும் இது ஒரு நாளைக்கு ரெண்டு லெமனே ஜூஸ் போட்டுருவாங்க. அதனால நான் என்ன பண்ண போறேன்னா சூப்பர் மார்க்கெட்டில் போய் ஒன் கேஜி இல்லை ஹாஃப் கேஜி அந்த மாதிரி தான் வாங்கி வந்து வைக்கணும். ஏன்னா லெமனுக்கு வந்து நிறைய வேலை இருக்குது, அதனால சொல்கிறேன் நான். அப்புறமா பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, இந்த நெல்லிக்காய் வந்து இருபத்தி அஞ்சு ரூபாங்க. நெல்லிக்காய் மட்டும்தாங்க கால் கிலோ இருபத்தி அஞ்சு ரூபாய், ரேட் அதிகமாக இருக்குது. என்ன நெல்லிக்காய்னு பார்த்தீங்கன்னா காட்டு நெல்லிக்காய். இது வந்து எங்கள் வீட்டுக்காரர் ஒரு நாளைக்கு ஒன்று ரெண்டுன்னு சொல்லிட்டு சாப்பிட்றாங்க. உடம்புக்கு வந்து குளிர்ச்சி இது. ஏன்னா அவங்க எலக்ட்ரிஷியன் வேலை செய்யறதுனால வந்து உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சின்னு சொல்லிட்டு இதை எடுத்துக்கிறாங்க லெமன். இப்போ ஏதாவது முடிஞ்ச அளவுக்கு வந்து கூழ் அந்த மாதிரி தான் சாப்பிட்டுன்னு இருக்கோம் நாங்கள். இங்கே பாருங்க, இன்னைக்கு ஆக மொத்தத்தில் இன்னைக்கு நான் வாங்கின ஐட்டம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இது இது வந்து எங்களுக்கு ஒரு வாரத்துக்கு தேவை கரெக்டாக இருக்குங்க. நான் ஒரு வாரத்துக்கு ஸ்டோர் பண்ணிட்டு மறுபடியும் மறு வாரம் வந்து அங்கே மார்க்கெட்டுக்கு மறுபடியும் போயிடுவேன். நான் ஒரு வாரத்துக்கு நான் வெறும் முந்நூறுரூபா தாங்க செலவு பண்ணேன். நீங்கள் உங்கள் வீட்டில் எவ்வளோ செலவு பண்ணுறீங்க, அதே மாதிரி உங்கள் ஊரில் என்னென்ன விலை விற்குதுன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள் எவ்வளோ சிக்கனமாக நான் இன்னைக்கு வந்து காய் விலையெல்லாம் வந்து அடைக்கணும் வந்துருவேன்னு சொல்லிட்டு. போன வாரம் பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பது ரூபாயில வாங்கினேன். இந்த வாரம் வந்து என் பொண்ணுக்கு இருபது ரூபா செலவாயிடுச்சு. அதெல்லாம் சேர்த்து முந்நூறுரூபா நான் கணக்கு சொன்னேன். ஆமாம், இங்கே பாருங்க, ஒன்று ரெ ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது எண்ணிக்கலாம். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு ஐட்டங்க. முந்நூறுபாய்க்கு நான் பன்னெண்டு ஐட்டம் வாங்கியிருக்கேன்.
ஐட்டம் சொல்லாத, பொருள் பொருள்.
ஆ பன்னெண்டு பொருள் ம் பன்னெண்டு பொருள் வாங்கியிருக்கேன். நீங்கள் உங்கள் ஊரில் என்ன விலை எவ்வளோ வாங்குறீங்க, அதே மாதிரி ஒரு வாரத்துக்கு நீங்கள் எவ்வளோ செலவு பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் பட்ஜெட் ஃபேமிலி எவ்வளோ போகிறீங்கன்னு சொல்லுங்கள். நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு பட்ஜெட் போட்டு தாங்க செஞ்சுன்னு இருக்கிறோம். ஏன்னா வந்து பசங்க வளர்ந்துன்னு இருக்காங்க, நம்ம அதிகமாக செலவு பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து ஒவ்வொன்றுமா யோசனை பண்ணி தான் வாங்குவோம். அந்த மாதிரி தான் இதுவும் நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு சிக்கனமாக வாங்கியிருக்கோம். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் வந்து ஷேர் பண்ணி விட்ருங்க. அதே மாதிரி பெல் பட்டன் தட்டி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். எங் எங்களுக்கும் உங்கள் சப்போர்ட்டை முடிஞ்ச அளவுக்கு கொடுங்க. நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக இதில் வந்து கொஞ்சம் இதுவாகணும். ஓகேங்களா? பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.